நீட் தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. நாடு முழுவதும் ஏறத்தாழ இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் தங்களுடைய மருத்துவர் கனவை நிறைவேற்றுவதற்காக நீட் தேர்வை கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி எழுதியிருந்தாங்க. இந்த நீட் தேர்வினுடைய ரிசல்ட் வெளியான நாளிலிருந்து பல்வேறு விதமான சர்ச்சைகள் கிளம்பி இருக்கிறது. மீண்டும் நீட் தேர்வு நடத்த வேண்டும் என்று மாணவர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களும் கோரிக்கை வைக்கிறார்கள். நீட் தேர்வில் குளறுபடி நடந்தது உண்மையா? அது எந்த மாதிரியான குளறுபடிகள்? இந்த குளறுபடிகளை யார் யார் செய்திருப்பார்கள்? இதில் தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிஸ்டர் சுல்ஃபிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு neet exam மே அஞ்சாம் தேதி நடக்குது. இந்த exam நடந்து முடிந்த உடனே நீட் கொஸ்டின் பேப்பர் ஏறத்தாழ இருபது மாணவர்களுக்கு லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பீகார் மாநிலத்தை சேர்ந்த நான்கு மாணவர்கள் உட்பட பதிமூணு பேர், நான்கு மாணவர்கள், அவருடைய குடும்பத்தார்கள், இந்த ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி பதிமூணு பேரை பீகார் மாநில காவல்துறை வந்து கைது செய்து, இதில் இந்த புரோக்கர்கள் இந்த கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்ணுறதுக்கு முப்பது ஒவ்வொரு மாணவர்கிட்ட இருந்தும் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா வரையிலும் காசை வாங்கிட்டு இந்த கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வந்து கிளம்புது. அந்த பிரச்சனையில் வந்து சம்மந்தப்பட்டவர்களை காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து அதோட அப்படியே முடிச்சு வைக்கிறாங்க. அதற்கு பிறகு உண்மையிலே இந்த நீட் எக்ஸாமினுடைய ரிசல்ட்டு வெளியாக வேண்டிய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி. ஆனால் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திட்டமிட்டு இந்த நாட்டினுடைய பாராளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட் வரக்கூடிய அந்த நாள், அதுக்கு இடையில வந்து இந்த நீட் தேர்வினுடைய ரிசல்ட்டை வந்து விட்டுருக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த பரபரப்பான மத்தியில் இது மாதிரியான குளறுபடிகளும் தில்லுமுள்ளும் நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். அத்தனை பேரும் நாட்டினுடைய அடுத்த பிரதமர் யார், யார் எங்கே ஜெயிச்சா எத்தனை வாக்கு சதவீதம் அப்படிங்கிற விஷயத்திலே கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு ஜூன் நாலாம் தேதி national testing agency N T A வந்து இந்த ரிசல்ட்டை வெளியிட்டிருக்கிறது. இது நாடு முழுவதும் பெரிய குழப்பத்தையும் மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நீட் தேர்வு எதுக்காக நடத்துகிறாங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்கள் மருத்துவ சீட்டு பெறுவதற்காக தேசிய அளவில் வந்து ஒரு பொதுவான தேர்வை நடத்தி அந்த தேர்வினுடைய அடிப்படையில் மாணவர்களுக்கு வந்து மருத்துவ கல்விக்கான சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து Ministry of Health and Family Welfare அவங்க வந்து இதை முய இதை வந்து முயற்சி செய்கிறாங்க. இது வந்து இந்த exam வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து நாடு முழுவதும் இந்த தேர்வை வந்து நடத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சிபிஎஸ்சியும் medical council உம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வருஷம் தள்ளி போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இந்த தேர்வு வந்து நாடு முழுவதும் நடக்குது. குறிப்பாக வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களில் வந்து இந்த நீட் தேர்வுக்கு எதிராக மிகப்பெரிய சர்ச்சை கிளம்புது. இந்த சிபி இந்த சிலபஸுக்கும் நீட் தேர்வில் வரக்கூடிய அந்த எக்ஸாமினுடைய தேர்வு சிலபஸுக்கும் எங்களுடைய மா மாநிலத்தினுடைய தே சிலபஸுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் எங்கள் மாநிலத்தில் நடத்த முடியாதுன்னு சொல்லி நான் மேலே சொன்ன தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு, குஜராத், கர்நாடகா, ஆந்திரா, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாவட்ட மாநிலங்கள் வந்து அதற்கு எதிராக நீட் தேர்வை நடத்தலை. ஆனால் மற்ற மாநிலங்களெல்லாம் நீட் தேர்வு நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு வழக்குகள் வந்து நீட் தேர்வுக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த சுப்ரீம் கோர்ட்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்கினுடைய அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நீட் தேர்வை ரத்து செய்து ரத்து செய்தது மட்டுமல்லாமல் medical council வந்து அந்தந்த மாநிலங்களுடைய இந்த க அந்தந்த கல்லூரிகளில் வந்து சீட்டு கொடுக்கறதுல மாணவர் சேர்க்கையில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ப மேல்முறையீடு பண்ணி ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த மேல்முறையீட்டில் மேல்முறையீட்டு வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பை வந்து மாற்றி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகளில் சீட்டு பெறுவதற்கு மருத்துவ மாணவர்கள் ஒரு தேசிய அளவில் ஒரு நுழைவுத் தேர்வை எழுதியாகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த நுழைவுத் தேர்வு பேர் தான் NEET, national eligibility entrance test அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டினுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் எக்ஸாமை எழுதி அதில் கிடைக்கக்கூடிய மார்க்கினுடைய அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளில் சீட்டு வாங்கி அஞ்சு வருஷம் பயின்று அவர்கள் மருத்துவராக வராங்க. இந்த ம நீட்டு exam வரும்போதே நம்மெல்லாம் மிகப்பெரிய அளவில் நீட்டு தேர்வுக்கு எதிராக போராடுறோம். காரணம் என்னென்னு சொன்னால், இந்த நீட் தேர்வில் வந்து மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கும். பணக்காரங்க மட்டுமே வந்து இந்த நுழைவுத் தேர்வில் கல்வி பயின்று அந்த நுழைவுத் தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணி exam எழுதி பாஸ் ஆகி சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அலை மாணவர்களுக்கு வந்து இந்த மருத்துவ கனவுங்கிறது எட்டா கனியாகி போயிடும். தமிழ்நாடு மட்டும்தான் அதிகமான மருத்துவர்கள் அரசு பள்ளிகளில் கூட படிக்கக்கூடிய ஏழை குடும்பத்தை சேர்ந்த மா சேர்ந்த மாணவர்கள் வந்து மருத்துவ கல்வி பயில் பயில்கிறார்கள். அந்த வாய்ப்பு வந்து தவறிவிடும்னு சொல்லி ஆரம்ப கட்டத்திலேருந்தே போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீட்டு போராடிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நீட்டை கொண்டு வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது ஏழைகளுக்கும் வாய்ப்பு, அனைவருக்கும் சமமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உதவும், மருத்துவக் கல்லூரி மாஃபியாக்கள் பல லட்சம் ரூபாயை வாங்கிக்கிட்டு சீட்டை விற்கிறாங்க, அது தடைபடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த நீட் எக்ஸாமில் பாஸ் ஆனவர்கள் கூட அரசு கல்லூரிகளில் சேர்வதை தாண்டி தனியார் கல்லூரிகளில் சேரணும்னா மேனேஜ்மெண்ட் கோட்டால பல லட்சம் ரூபா வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றளவும் நடைபெற்று இருக்கிறது. அதை தடுப்பதற்கு அரசு எந்த முயற்சியும் செய்யலை. சரி, இந்த நேரத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் தேர்வு நடைபெற்ற பிறகு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எக்ஸாமுக்கு முத நாளே வந்து கிட்டத்தட்ட இருபது பேருக்கு கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆனதாக, லீக் அவுட் ஆனதாக ஒரு பெரிய பிரச்சனை கிளம்புது. அது சம்மந்தமாக பதிமூணு பேரை க அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட் வெளியாகுது. ரிசல்ட்டில் பார்த்தா எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம். என்னன்னு சொன்னால், இந்த எழுநூற்றி இருபது மார்க், எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மார்க் ஃபுல் மார்க் வாங்கினவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு. கடந்த காலங்களெல்லாம் ஒன்று ரெண்டு பேர் தான். ஆனால் இந்த முறை எழுநூற்றி இருபது பேர் வாங்கியிருக்காங்க. சரி, அது ஓகே. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்தொம்போது எழுநூற்றி பதினெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மருத்துவ neet exam எழுதுனா இந்த கோச்சிங் சென்டர்களுக்கும் சரி அந்த மாணவர்களுக்கும் சரி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னு சொன்னால் இந்த நீட் தேர்வு எப்படி நடக்கும்னு சொன்னால் நூற்றி எண்பது கேள்விகள் நீட் தேர்வில் கேட்பாங்க. ஒரு கேள்விக்கு நாலு மார்க் வச்சு கொடுப்பாங்க. இப்போது நூற்றி எண்பது கேள்விக்கு நாலு மார்க்கு கரெக்டாக அவங்க நூற்றி எண்பது கேள்வியும் சரியாக எழுதிட்டாங்கன்னு சொன்னால் எழுநூற்றி இருபது மார்க்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு கேள்வி அவங்க தப்பாக எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு மைனஸ் ஒரு மார்க்கு கிடைக்கும். மைனஸ் ஒரு மார்க் போட்டுருவாங்க. இப்போது நூற்றி எழுபத்தி ஒன்பது கேள்வியை வந்து கரெக்டாக எழுதிட்டு ஒரு கேள்வியை தப்பாக எழுதுறாங்கன்னு சொன்னால் அந்த கேள்விக்கு கிடைக்க வேண்டிய நாலு மார்க்கு மைனஸ் ஆயிரும். அப் அப்போ எழுநூற்றி பதினாறு மார்க்கு கிடைக்கும். இந்த பதினாறு மார்க்கில் அவர்கள் தப்பாக எழுதுனதுக்காக ஒரு மைனஸ் மார்க் போடும்போது எழுநூற்றி பதினஞ்சு, அதாவது ஒரு கேள்வியை எழுதாமல் விட்டால் அவங்களுக்கு எழுநூற்றி பதினாறு மார்க்கு தான் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு கேள்வியை தவறாக எழுதுனா அவங்களுக்கு எழுநூற்றி பதினஞ்சு மார்க் தான் கிடைக்கும். அப்போ இந்த நீட் தேர்வில் வந்து எழுநூற்றி பத்தொம்போதும் எழுநூற்றி பதினெட்டும் எப்படி கிடைச்சிது, இதில் மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்குன்னு சொல்லி அந்த நீட் தேர்வு எழுதின மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து nta வை வந்து கேள்வி கேட்கும்போது விமர்சனங்களை பண்ணும்போது கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இது கிரேஸ் மார்க்கு, கல்லூரி கிரேஸ் மார்க்கு. இந்த தேர்வு நடத்தக்கூடிய நேரத்தில் சில இடங்களில் சில குளறுபடிகள் ஏற்பட்டு அதனால் காலதாமத மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க்காக கொடுத்தோம். கிட்டத்தட்ட கிரேஸ் மார்க்கிலே அறுபது அறுபத்தஞ்சு பேர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்கிறாங்க. நூறு நூ எழுநூறு எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போதுன்னு சொல்லி மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரே சென்டரில் எழுதினேன் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த சென்டரில் பர்டிகுலர் சென்டரில் வந்து எழுதின மாணவர்கள் ஆறு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க. இந்த எழுநூற்றி பதினெட்டும் எழுநூற்றி பத்தொம்போதும் அங்கே தான் வருது. அது மட்டும் கிடையாது, ஒரே ரூம்லேருந்து எழுதியிருக்கிறாங்க. இவங்களுடைய வரிசை நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வரிசையாக வந்து இவங்க வந்து இந்த மார்க்கை வாங்கியிருக்காங்க. இதிலே வந்து தெரியுது இந்த neet exam எந்த அளவிற்கு முறையாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தில்லுமுள்ளும் குளறுபடியும் பண்ணியிருக்கு. இந்த குளறுபடியும் தில்லுமுள்ளும் தெரிஞ்ச காரணத்தினால தான் national testing agency nta ன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா அவசர அவசரமாக ஜூன் பதினாலாம் தேதி வர வேண்டிய ரிசல்ட்டை ஜூன் நாலாம் தேதியே இந்த தேசிய அளவில் நடைபெறக்கூடிய அந்த தேர்தல் சம்பந்தமான பரபரப்புக்கிடையே வெளியே விடுறாங்க. கடந்த வருஷம் எய்ம்ஸ் டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸில் வந்து முதல் ஒன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மார்க் வாங்கினவர்களுக்கு சீட்டு கிடச்சிது, ஒன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் இந்த எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்குற அத்தனை பேருமே ஃபஸ்ட் இடம். அப்போ தேசிய அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான முதல் கல்வி நிறுவனத்தில் முதல் மதிப்பெண் எடுத்த அனைவருக்கும் சீட்டு கிடைக்க முடியாத ஒரு சூழல் வந்து இந்த தேர்வு ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொன்னால் இது எந்த அளவுக்கு வியப்பாகவும் அதிசயமாகவும் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிரேஸ் பீரியடு கொடுத்துருக்குறோம், அவங்க நேரம் தாம் தாமதமானதுனால கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம் தாமதம் அந்த ஒரு சென்டரில் மட்டும்தான் நடந்துச்சா, நாடு முழுவதும் நடந்துச்சா? இதை ஏன் முதல்ல ரிசல்ட் வெளியிடுவதற்கு முன்பாகவே சொல்லலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. இன்னொன்று, இது ஆன்லைன் டெஸ்ட்டு கிடையாது. ஏதோ குளறுபடி ஏற்படும் போது நீங்கள் வந்து மார்க்கை கொடுக்கறதுக்கு, இது ஆஃப்லைன் டெஸ்ட்டு. ஒருவேளை அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு மின் மினிட் வந்து லேட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நாற்பத்தஞ்சு மினிட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு கிரேஸ் மார்க்கு கொடுக்கறது இதனால் லாட்ரி டிக்கெட் வியாபாரமா? மெடிக்கல் சீட்டுங்கிறது லாட்ரி டிக்கெட்டு, லக்கில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா? அவன் அவன் பல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து இதுக்காகவே படித்து இதுக்காகவே மெனக்கட்டு இந்த பயத்தில் பல பேர் தற்கொலையே பண்ணியிருக்கிறான். அந்த அளவுக்கு மாணவர்கள் மருத்துவ கனவை சுமந்துக்கிட்டு படித்து நல்ல ஒரு மார்க்கை வாங்கி எப்படியாவது மருத்துவக் கல்லூரியில் சீட்டை வாங்கணும்னு சொல்லி முயற்சி செய்துட்டு இருக்கும்போது இந்த national testing agency வந்து கிரேஸ் மார்க் கொடுக்குதுன்னு சொன்னால் இதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் எக்ஸாமுக்கு போனால் காதில் கிடக்கக்கூடிய கம்மல் தாலி வரைக்கும் நீங்கள் கழட்டிடுறீங்க, தாலியை வரைக்கும் கழட்டுறீங்க, ஃபர்தா போடுறதுக்கு அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு exam, அந்த அளவுக்கு காம்படிட்டிவான ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது, இதில் எந்த அளவுக்கு காசு பணம் விளையாடி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால் யோசிக்க முடியுது. இன்றைக்கி பெற்றோர்களும் அந்த மாணவர்களும் வந்து என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் எக்ஸாமை திரும்ப வைக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த நல்ல மார்க்கு கிடைத்த மாணவர்களுக்கு கூட இந்த முறை மருத்துவ கல்லூரியில் வந்து சீட்டு கிடைக்க முடியாத ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் இதுக்கு இந்த நீட்டு தான் காரணம். ப்ளஸ் டூவில் கல்லூரி பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூலில் படிக்கிறோம். இந்த பள்ளிக்கூடத்தில் நாம் எடுக்கக்கூடிய மார்க்கு மருத்துவர் ஆகுவதற்கு போதாது அப்படின்னு சொல்லி இந்த நீட்டை வைக்கிறாங்க. ஆனால் இந்த நீட்டில் ஒரு குறிப்பிட்ட கும்பல், ஒரு மாஃபியா கும்பல், ஒன்று ஒரு சைடில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் கோச்சிங் நடத்தக்கூடிய சென்டர்கள் வந்து பல லட்சம் ரூபாயை கல்லா கட்டிகிட்டு இருக்கான். இன்னொரு சைடில் வந்து இந்த exam பேப்பரை ரிலீஸ் பண்ணக்கூடியவன் இந்த எக்ஸாமில் வந்து குளறுபடி செய்யக்கூடியது மூலமாக பல லட்சங்களை வந்து காசை வந்து ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதில் என்னென்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் இந்த exam எழுதுறாங்க. இந்த இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு கொஸ்டின் பேப்பர் எங்கே பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க? இந்த பதினெட்டு மொழிகளில் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. அப்போ இது மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய இடத்துல வந்து இது லீக் அவுட் ஆகலாம், இது பிரிண்ட் எடுக்கக்கூடிய இடத்துல லீக் அவுட் ஆகலாம், இந்த மொழிபெயர்ப்பு சரியாக தப்பான்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய இடத்துல லீக் ஆகலாம். இப்படி neet எக்ஸாமினுடைய கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுறதுக்கு பல வழிகள் வந்து இன்றைக்கி இங்கே இருக்குது. அதையெல்லாம் தடுக்கிறதுக்கோ அதையெல்லாம் களைவதற்கோ அல்லது இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டா அந்த தவறுகளை செய்தவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ இன்றைக்கி நம்மள்கிட்ட அதற்கான வாய்ப்பே இல்லாத சூழல்ல இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டு தேவை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நேற்றைக்கு தமிழ்நாடு அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து செய்தியாளர்களை சந்தித்து இந்த பிரச்சனை சம்பந்தமாக விலாவரியாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த nta வந்து மீண்டும் நீட் தேர்வை நடத்துமா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா இந்த கிரேஸ் மார்க் சம்பந்தமாக அவர்கள் கேள்வி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு வழக்கு, கிளாட் exam சம்மந்தமாக ஒரு வழக்கு, ஒரு ஆன்லைன் exam நடக்குது. அதில் வந்து நேரம் தவறி போகிறாங்க. அதுக்கப்புறம் நேரம் தவறிட்டது, பல மாணவர்களுக்கு நேரம் கிடைக்கல. அதனால் பல பேர் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நார்மலைசேஷன் ஃபார்முலா அடிப்படையில் வந்து அவர்களுக்கு கிரேஸ் மார்க்கை கொடுக்கணும்னு. இந்த தேர்வுலையும் வந்து அந்த நார்மலைசேஷன் ஃபார்முலாவை தான் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம், எனவே ரீ exam கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த NEET question paper leak out பண்ணதில் யார் யார் இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ அவர்கள் மேலே நம்ம நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி nta சொல்லுது. ஆனால் இதை வந்து இந்த விளக்கம் வந்து நமக்கு நிச்சயமாக திருப்திகரமாக இருக்காது. இதில் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் உட்பட இந்த என்டிஏனுடைய தலைமை அதிகாரிகள் உட்பட மிக முக்கியமான நபர்கள் அத்தனை பேருமே இதில் விசாரிக்கப்பட வேண்டும். தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்தில் என்ன மாதிரி முடிவெடுக்கணும்னு சொன்னால் இதற்கு வாய்ப்பு இருக்குமான்னு தமிழக அரசாங்கம் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம், அதுக்கான ஃபார்முலா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் நீங்கள் எலெக்ஷனில் பாஸ் ஆனீங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட மூன்று வருஷம் கடந்தாச்சு. இன்னும் வரைக்கும் நீட் தேர்வை விளக்குவதற்காகவான எந்த விதமான அறிகுறிகளும் தென்படலை. நம்முடைய மாணவர்களும் நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டு பழக்கப்படக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. நம்முடைய மாணவர்களும் நீட் தேர்வில் வந்து அதிகமான மார்க்குகளை எடுப்பதற்கான முயற்சியில் இப்போ இறங்கிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதிப்படி நீட் தேர்வை ரத்து பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அதே மாதிரி என்னென்னா, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த தேசிய அளவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வில் நடைபெற்றக்கூடிய குளறுபடியை கணக்கில் கொண்டு நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். அது மட்டும் கிடையாது, இந்த தே இந்த முறை மருத்துவக் கல்லூரிகளுடைய மாணவர் சேர்க்கையில் வந்து நீட் தேர்வை அவாய்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துட்டு ப்ளஸ் டூவில் கிடைத்திருக்கக்கூடிய மார்க்கினுடைய அடிப்படையில் மருத்துவக் கல்லூரியில் வந்து சீட்டுகளை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கான வாய்ப்பு இல்லை, தேசிய அளவில் சட்ட ரீதியாக அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இந்த தமிழ்நாட்டில் எல்லா மாநிலங்களுக்கும் இந்த பதினஞ்சு பர்ச பர்சன்டேஜ் வந்து நேஷ்னல் கோட்டா இருக்குது, தேசிய அளவிலான கோட்டா இருக்குது. அதை வந்து கலைந்து முழுமையான மருத்துவக் கல்லூரி சீட்டுகளும் முழுமையாக அந்தந்த மாநிலத்துக்கே வழங்கப்பட வேண்டும்னு சொல்லி நீங்கள் முயற்சி செய்யணும். ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு இடத்துல கொஸ்டின் லீக் அவுட் ஆனது பீகார் மாநிலம், இந்த அதிகமான மார்க் எடுத்ததாக சொல்லக்கூடிய மாநிலங்கள் வந்து ஹரியானா, இப்படி பல்வேறு மாநிலங்களில் வந்து இந்த இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியே தெரியாமல் பூதாகரமாக இருக்குன்னு தெரியல. அப்படி இன்னும் பல்லல் பல்வேறு மாநிலங்கள் வந்து இந்த நீட் தேர்வு விஷயங்களில் வந்து குளறுபடிகள் நடந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்படி குளறுபடிகள் செஞ்சு எங்கேயோ ஜெயிச்சவங்கலாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கோட்டாவில் வந்து அந்த தேசிய கோட்டாவில் வந்து அந்த மார்க்கை அந்த சீட்டை வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய ஆபத்தான செயல். அதனால் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் தெளிவான முடிவெடுத்து தேசிய அளவிலான கோட்டா இந்த முறை மருத்துவக் கல்லூரிக்கு தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய தாழ்வான வேண்டுகோள். இதில் வந்து பெருசாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் பெருசாக இல்லை. அந்த முதல் மா அதிகமான மார்க் எடுத்த அத்தனை பேரையும் கூப்பிட்டு நல்லா க பழுக்க வச்ச கம்பியை கம்பியை காமிச்சு உனக்கு கொஸ்டின் பேப்பரை யாரா லீக் அவுட் பண்ணான்னு சொல்லி கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவனே சொல்ல போகிறான். இதை வந்து விசாரணை நடத்துறது பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. எந்த அதிகமான மார்க் எடுத்தால், குறிப்பாக அந்த அந்த ஹரியானா சென்டரில் வந்து மார்க் எடுத்தால் அத்தனை மாணவர்களையும் பிடிச்சி விசாரித்தாலே இதில் உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரிய வந்துடும். எனவே தேசிய அளவில் இதில் வந்து ஒரு கவனம் செலுத்தி இந்த நீட் ஸ்கேமில் யார் யார் இன்வால்வ் ஆகியிருக்காங்கிறத கண்டுபிடித்து அவர்கள் மேலே மத்திய அரசாங்கமும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய மாணவர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய தலையாய முக்கியமான தேவையாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. மத்திய அரசாங்கம் இதை செயல்படுத்துமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த வீடியோக்கு கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.